கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் திருஹிருதய பெருவிழாவை கொண்டாடுகிறோம். பொதுவாகவே இதயம் என்று சொல்லுகின்ற போதே அது ஒரு அன்பின் பிறப்பிடம் என்று நாம் பார்க்கின்றோம். அந்த இதயத்திலிருந்து தான் எல்லா உணர்ச்சிகளும் வெளிப்படுகின்றன. நமது கோபம், அன்பு, பாசம் எல்லாம் உணர்ச்சி அந்த இதயத்திலிருந்து புறப்படுகின்றது, உள்ளத்தினின்று புறப்படுகிறது. மூளை அது அறிவின் பிறப்பிடமாக, அறிவு தளமாக மூளை செயல்படுகின்றது. உணர்ச்சி தளமாக இதயம் செயல்படுகின்றது. இந்த ரெண்டு தளத்திலிருந்து தான் மனிதர்களாகிய நாம் செயல்படுகிறோம். இயேசுவின் இதயம் என்று சொல்லுகின்ற போது அந்த இயேசுவின் இதயம் எப்படி நம்மை அன்பு செய்கின்றது, நம்மை பாசத்தோடு ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றது என்பதை அந்த இதயத்தை பார்க்கின்ற போது அதை சுற்றிலும் இருக்கின்ற ஒளி கதிர்கள், அந்த இயேசுவின் இதயத்தை சுற்றிலும் இருக்கின்ற அந்த ஒளி கதிர் அவரது அன்பின் பிரதிபலிப்பாக, அன்பின் ஒளி கதிராக அந்த இயேசுவின் இதயத்தை சுற்றி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இயேசுவின் இதயம் தந்தையாகிய கடவுளின் அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கின்றது. அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. இயேசுவின் அந்த இதயத்திலிருந்து புறப்படுகின்ற அன்பு தந்தையின் அன்பாக, அவரது இரக்கமாக, அவரது பாசமாக இயேசுவின் இதயம் தந்தையின் அன்பை பிரதிபலிக்கின்ற ஒன்றாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அந்த இதயத்தை நாம் பார்க்கின்ற போது அதுதான் நமது மீட்பு. கடவுள் நமக்கு கொடுத்த அந்த மீட்பு, அதை வெளிப்படுத்துகின்ற அடையாளம் அந்த இயேசுவின் இதயம்தான். நம்மீது கொண்ட அன்பினால்தான் இயேசு தனது சொந்த மகனென்றும் பாராமல் அந்த ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்புகின்ற அளவுக்கு கடவுள் இந்த உலகை அன்பு செய்தார் என்று புனித அருளப்பர் தனது நற்செய்தியிலே நாம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த இயேசுவின் இதயம் தந்தையாகிய கடவுளின் அன்பை பிரதிபலிக்கின்ற இதயமாக இருக்கின்றது. பொதுவாக இதயம் ஒரு மனிதனின் மையமாக இருக்கின்றது. ஒரு மனிதனின் ஆளுமை அதை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கிறது. சாதாரணமாக நாம் பேசுகின்ற பேச்சு வழக்கு, அதிலே நாம் பார்க்கிறோம், ஒருவர் அதிக வேதனைப்படுகிறார், பல துன்பங்களை சந்திக்கின்றார், பிறருடைய கடுமையான சொற்களோ அவரது உள்ளத்தை நோகடிக்கின்ற செயல்களோ இதையெல்லாம் ஒருவர் அனுபவிக்கிறார் என்றால் அவர் அதை எப்படி வெளிப்படுத்துகிறார்? எனது உள்ளமே நொறுங்கி போய்விட்டது, எனது உள்ளம் உடைந்து போய்விட்டது என்று அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்? அந்த அளவுக்கு அவர் வேதனைகளை அனுபவிக்கின்றார். அந்த துன்பத்தை இந்த வார்த்தைகளை எனது உள்ளம் நொறுங்கி போயிற்று, என் உள்ளம் உடைந்து போயிற்று என்று ஒருவர் சொல்லுகின்ற போது, நம்மோடு பேசுகின்ற போது அந்த வார்த்தைகள் அது அவர் படுகின்ற வேதனைகள், துன்பங்களை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று ஒருவர் உண்மையாக தான் பேசுவது, தான் பேசுகின்ற அனைத்தும் உள்ளத்திலிருந்து பேசுகின்ற உண்மையானவை, நேர்மையான வார்த்தைகள், நான் சொல்லுவது அனைத்தும் உண்மை என்றது அந்த ஒரு செய்தியை வெளிப்படுத்த என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இதை உங்களுக்கு சொல்லுகிறேன், from bottom of my heart, from the depth of my heart என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இருவருக்குள்ள நெருக்கமான உறவு, அந்த உறவை வெளிப்படுத்த நெஞ்சோடு நெஞ்சாக பேசினார்கள், நெஞ்சோடு நெஞ்சாக நாங்கள் பேசினோம் என்று சொல்லுகின்ற போது இரண்டு இதயங்கள் எந்த அளவுக்கு நெருக்கமான உறவை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இது விவிலியத்திலும் கூட நாம் பார்க்கிறோம். உதாரணமாக இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ராயேல் குழந்தையாக இருந்தபோது அவன் மீது அன்பு கூர்ந்தேன், என் மகனை அழைத்து வந்தேன், எகிப்திலிருந்து அழைத்து வந்தேன், நடை பயிற்றுவித்தது நான் தான், அவர்களை கையிலே ஏந்தியதும் நான் தான், அவர்களை குணமாக்கியதும் நான் தான், அவர்கள் உளமாறு உணராமற் போனார்கள், பரிவு என்னும் கட்டுகளால் அவர்களை பின்னி பிணைத்து அன்பு கயிர்களால் அவர்களை கட்டி வழி நடத்தினேன். இந்த முதல் வாசகத்தில் வருகின்ற ஒவ்வொரு வாக்கியமும் தந்தையாகிய கடவுள் எப்படி நம்மீது பாசம் கொண்ட ஒரு கடவுளாக, அன்பு கொண்ட கடவுளாக இருக்கின்றார் என்பதைத்தான் இறைவாக்கினர் ஓசே அவர் எழுதிய அந்த நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாசகம், கடவுள் அந்த அளவுக்கு ஒரு தாய் தன் குழந்தையை அன்பு செய்வது போல, எப்படி ஒரு குழந்தை ஒரு தாய் தன் குழந்தைக்கு நடப்பதற்கு பயிற்சி கொடுக்கின்றாரோ, கையை பிடித்து நடக்க வைக்கின்றாரோ, அதுபோன்றுதான் கடவுள் இஸ்ராயேல் மக்களை எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்றால், அவர்களை கையை பிடித்து வழி நடத்தியது நான் தான், நடை பயிற்றுவித்தது நான் தான், எகிப்திலிருந்து அவர்களை கொண்டு வந்தது நான் தான், எப்படி அவர்களை நான் என் கையிலே ஏந்தினேன் என்ற ஒவ்வொரு வார்த்தையும் தந்தையாகிய கடவுள் மனித எந்த அளவுக்கு அன்பு செய்கின்ற ஒரு கடவுளாக இருக்கின்றார். அதைத்தான் இயேசுவின் இதயம் அந்த சுற்றி இருக்கின்ற கதிர்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்ற உண்மையாக நாம் பார்க்க வேண்டும். இதே ஓசை இறைவாக்கினர் இன்னும் சில அதிகாரங்களுக்கு பின்னால் அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இஸ்ராயல் மக்கள் பிரமாணிக்கமற்ற மக்களாக மாறிய போது, இறைவனோடு அவர்கள் செய்து கொண்ட அந்த உடன்படிக்கை மறந்து சிலைகளுக்கும் பொய் தெய்வங்களுக்கும் அவர்கள் வழிபாடு செலுத்திய போது அவர்களது பிரமாணிக்கமற்ற தன்மையை சுட்டி காட்டுகின்ற விதமாக திருமண உறவை பற்றி அவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு பிரமாணிக்கமற்ற மனைவியைப் போல அந்த இஸ்ராயல் மக்கள் நடந்து கொண்டார்கள். ஆனாலும் அவர்களை கடவுள் எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்றால், அவர் அந்த இஸ்ராயல் மக்களை தன் மனைவியாக பாவித்து பாலை நிலத்திற்கு கூட்டி சென்று நெஞ்சோடு நெஞ்சாக அவளோடு பேசினேன் என்று இறைவன் சொல்லுவதாக இறைவாக்கினர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு பிரமாணிக்கமற்ற மக்களாக இருந்தாலும் கூட தனிமையான பாலை நிலத்திற்கு அழைத்து சென்று நெஞ்சோடு நெஞ்சாக அவளோடு பேசினேன் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைகள் கடவுள் நம்மை எந்த நிலையில் இருந்தாலும் எப்படி நம்மை அன்பு செய்கிறார், இந்த உண்மையைத்தான் இன்று நாம் கொண்டாடுகின்ற இயேசுவின் திருஹൃதய பெருவிழா நமக்கு வெளிப்படுத்துகின்ற உண்மையாக நாம் பார்க்க வேண்டும். இதைத்தான் அவர் பிறப்பிலிருந்து கடைசியில் கல்வாரியில் தன்னை பலியாக்குகின்ற அந்த கடைசி நேரம் வரையிலும் இந்த உண்மையைத்தான், இந்த அன்பைத்தான் கடைசி வரையிலும் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கும். பிறப்பிலிருந்து அவரது சிலுவை மரணம் வரையில் இந்த அன்பை இயேசு பல கட்டங்களிலே அவரது போதனைகளிலும் அவர் செய்த வல்ல செயல்களிலும் எல்லாவற்றிலும் அவரது அன்பு எப்படியெல்லாம் பிரதிபலிக்கப்படுகின்றது என்பதைத்தான் நாம் பார்க்கும். இன்றைய நற்செய்தியில் சிலுவையில் அவர் தொங்கிய போது போர் வீரர் ஒருவர் அவரது விலாவை ஈட்டியால் குத்தி திறந்தபோது எப்படி இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடியது. அந்த கடைசி துளி இரத்தம், அந்த தண்ணீர் நம்மை பாவத்திலிருந்து காப்பாற்றுகின்ற ஒன்றாக, பாவத்திலிருந்து மீட்கின்ற ஒன்றாக அந்த வார்த்தைகள் அங்கு நமக்கு சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். தண்ணீர் ஞான ஸ்நானத்தையும் அந்த இரத்தம் இயேசு நமக்கு விட்டு சென்ற அவரது உடலையும் நினைவுபடுத்துகின்ற ஒன்றாக இரண்டு அருட்சாதனங்கள் வழியாக எப்படி இன்று நாம் இறைவனோடு ஒன்றித்து வாழுகின்ற ஒரு நிலையை பெற்றிருக்கிறோம். இதைத்தான் அந்த இயேசு சிலுவையில் மரித்தபோது ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்டு அவரது விழாவிலிருந்து இரத்தம் அந்த நீர் வடிந்தோடிய அந்த நிகழ்வு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. எப்படி இஸ்ராயல் மக்கள் பாலைவனத்திலே பயணம் செய்தபோது அவர்கள் தாகத்தினால் தவிக்கின்றார்கள், தண்ணீரின்றி மடிந்து போகிறோமே என்று சொல்லி மோயசனுக்கு எதிராக முணுமுணுக்கின்றார்கள். அப்போது கடவுள் மோயசனுக்கு சொன்ன வார்த்தைகள், உன் கையில் உள்ள கோலை அந்த பாறையின் மீது தட்டு. அவர் அப்படி செய்தபோது அந்த பாறையில் நின்று நீரூற்று பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அந்த நீரை பருகிய அவர்கள் தாகத்தினால் மடிந்து போகின்ற நிலையில் இருந்த அந்த மக்கள் அந்த நீரை பருகியதால் பிழைத்துக் கொள்கின்றார்கள், உயிர் வாழுகின்றார்கள். அப்படித்தான் சிலுவையில் இயேசு மரித்தபோது அவரது விழாவிலிருந்து வழிந்த அந்த இரத்தமும் தண்ணீரும் பாவத்தினால் மடிந்து போன இந்த உலக மக்கள் அனைவருக்கும் உயிரை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக அதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் அருட்சாதனமாக திருச்சபை இன்றும் கொண்டாடுகின்றது. அந்த நீர் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு அதன் வழியாக எப்படி நாம் பாவத்தினின்று கழுவப்பட்டு கடவுளின் பிள்ளைகள் என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகிறோம். அப்படி கடவுளின் பிள்ளைகளாக உயர்த்தப்பட்ட நாம் அந்த இரத்தம் குறித்து காட்டுகின்ற நற்கருணை இவற்றின் வழியாக எப்படி நமக்கு உணவாக கொடுத்து நம்மை வாழ்விக்கின்றது. இந்த உண்மைகளைத்தான் இன்று நாம் கேட்டு இந்த வாசகங்களிலே நாம் பார்க்கிறோம். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் இந்த கடவுளது அன்புக்கு எல்லையே இல்லை. அந்த கடவுள் அன்பை பற்றி புனித சின்னப்பர் எபேசியருக்கு எழுதிய இந்த திருமுகத்திலே சொல்லுகின்ற போது அந்த கடவுளது அன்பு எவ்வளவு ஆழம், எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், அதற்கு எல்லையே இல்லை. எல்லை இல்லாத அளவுக்கு கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். இதைத்தான் அந்த இயேசுவின் இதயம், அந்த இதயத்தை சுற்றி புறப்படுகின்ற அந்த ஒளி கதிர், இதைத்தான் நமக்கு வெளிப்படுத்துகின்ற ஒரு உண்மையாக இந்த விழா நமக்கு உணர்த்துகின்றது. இயேசுவின் வாழ்வை நாம் பார்க்கின்ற போது அவரது செயல்முறைகள் இந்த உண்மையைத்தான் வெளிப்படுது. எப்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் அன்பு செய்தார். இயேசு பிறந்தது ஒரு குடும்பத்தில் பிறக்கின்றார். அவர் திருச்சபையை ஏற்படுத்துவதற்கு முன்னதாக அவர் குடும்பத்தில் ஒரு மனித பிறவியாக, ஒரு குழந்தையாக பிறக்கின்றார். இந்த உண்மையை நாம் பார்க்கின்ற போது குடும்பத்தை கடவுள் அன்பு செய்கிறார். கடவுள் விரும்பியிருந்தால் வானத்திலிருந்து நேராக பிறந்திருக்கலாம், ஒரு பெரிய அரச மாளிகையிலே பிறந்திருக்கலாம். ஆனால் ஒரு குடிசையில், மாட்டுத் தொழுவத்தில் அவர் ஒரு மனித குழந்தையாக பிறந்தது, அதுவும் ஒரு குடும்பத்தில் பிறந்தது. குடும்பத்தின் மட்டில் அவர் கொண்டுள்ள அக்கறை, குடும்பத்தை எந்த அளவுக்கு அவர் அன்பு செய்கிறார் என்பதை வெளிப்படுத்துகின்ற விதமாக ஒரு குடும்பத்தில் இயேசு பிறப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இயேசு குடும்பத்தில் பிறந்து 30 ஆண்டுகள் குடும்பத்திலே மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த மீட்பு பணியை செய்த 3 ஆண்டு காலம் மட்டும்தான். மற்றபடி அவர் இந்த உலகில் இருந்த அந்த 33 வருடத்திலே 30 ஆண்டுகள் குடும்பத்தில் அவர் வாழ்ந்தார், பெற்றோடு வாழ்ந்தார் என்று சொல்லுகின்ற போது இதுவே குடும்பத்தை இயேசு எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக நாம் சொல்லலாம். பிறகு அவர் போதிக்கின்ற பணியை ஆரம்பித்த பிறகு அதோடு அந்த குடும்பத்தோடு உள்ள உறவை அவர் துண்டித்து கொள்ளவில்லை. நாசரேத்தூரை தனது சொந்த ஊராக அவர் ஏற்று நாசரேத்தூரில் மற்றவர்களைப் போல ஒரு குடும்பத்தில் வாழ்ந்த அவர் அவருக்கு குறிப்பிடப்பட்ட நேரம் வந்தபோது, நேரம் வந்துவிட்டது, விண்ணரசு நெருங்கிவிட்டது, நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லி அவர் போதிக்கின்ற அந்த பணியை ஆரம்பித்த போது குடும்பத்தோடு தனக்குள்ள உறவை அவர் முற்றிலுமாக துண்டித்து கொள்ளவில்லை. இப்போது எல்லா குடும்பங்களையும் அன்பு செய்கிற ஒருவராக சென்ற இடமெல்லாம் அவருக்கு அழைப்பு கொடுத்த எல்லா குடும்பங்களுக்கும் அவர் செல்லுகிறார்.
கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சை ரசமாக்கியதை நாம் பார்க்கிறோம். இந்த புதுமை எங்கு நடைபெறுகின்றது? ஒரு குடும்பத்தில். அந்த திருமணம் நடைபெற்ற அந்த குடும்பத்தில் தான் இயேசு முதல் புதுமையை செய்கிறார். அப்படி என்றால் அந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு இழுக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது. திருமணத்திற்கு வந்த விருந்தினர்களுக்கு முன்னால் அந்த குடும்பம் எந்த இழுக்கும் அடையக்கூடாது என்ற ஒரு உணர்வோடு தன் தாயின் சொல்லை ஏற்று அங்கு தண்ணீரை திராட்சை மாற்றி அந்த குடும்பத்திற்கு ஒரு பெருமை சேர்ப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த குடும்பத்தில் ஒரு புதுமை செய்து அவர்களது குறைகளை நீக்குவதை நாம் பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து பல குடும்பங்களுக்கு இயேசு செல்லுகின்றார். நற்செய்தியில் நமக்கு எல்லாமும் சொல்லப்படுவதில்லை, ஒரு சில நிகழ்ச்சிகளை மட்டும் நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக கப்பர்நாம் ஊரிலே இயேசு ஜபக்கூடத்திலே போதிக்கின்றார். அசுத்த ஆவியினால் அலைகழிக்கப்பட்ட ஒருவரை பார்க்கின்றார், அவரை குணப்படுத்துகின்றார். அந்த அசுத்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை, எங்களை தொலைக்கவா வந்தீர் என்று அந்த அசுத்த ஆவி கத்திய போது, பேசாதே சாத்தானை, இவனை விட்டு போ என்று அவரை சாத்தானை விரட்டுகின்றார். அவனை அலைகழித்து கீழே தள்ளி அந்த சாத்தான் அவனை விட்டு வெளியேறுகிறது. இப்படியாக அந்த கப்பர்நாம் ஊரிலே ஜபக்கூடத்திலே அவனை குணப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஜபக்கூடத்திலே போதித்த பிறகு ஓய்வெடுப்பதற்காக ராயப்பர் மற்ற சீடர்களோடு ராயப்பருடைய மாமியார் வீட்டிற்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். அங்கு அவர் காய்ச்சலாய் கிடக்கின்றார், அவரை குணப்படுத்துகின்றார். அதோடு மட்டுமல்ல, அந்த ஊரிலிருந்த எல்லா நோயாளிகளையும் அந்த வீட்டிற்கு முன்னால் கொண்டு வருகின்றார்கள். ஊர் முழுவதும் அந்த வீட்டு வாயில் அருகே கூடியிருக்கின்றது. அவர்கள் எல்லோரையும் குணப்படுத்துகின்றார். பற்பல நோயினால் துன்புற்ற பலரை குணப்படுத்துகிறார், அசுத்தாவிகளை ஓட்டுகின்றார். இப்படி ராயப்பருடைய மாமியார் வீட்டிற்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஜபக்கூட தலைவர் யயீர், ஜபக்கூடத்திற்கு தலைவர் என்று சொல்லுகின்ற போது சமுதாயத்தில் அவருக்கென்று ஒரு தனி மரியாதை உண்டு. ஜபக்கூடத்திற்கு தலைவர், ஜபக்கூடத்தில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் அதை அனைத்தையும் ஏற்பாடு செய்கின்றவர். எனவே அவர் ஓடி வந்து இயேசுவின் முழந்தாளிட்டு, தனது மகள் சாக கிடக்கிறாள், இயேசு வர வேண்டும், அவரை குணப்படுத்த வேண்டும் என்று அவர் வேண்டுவதை நாம் பார்க்கிறோம். இயேசு பேசி கொண்டிருக்கும் போதே மற்ற ஊழியர்கள் வந்து, போதகரை தொந்தரவு செய்யாதீர், உமது மகள் இறந்துவிட்டாள் என்ற செய்தியை சொன்னபோது, விசுவாசத்தோடு மட்டும் இரு என்று அவருக்கு சொல்லுகின்றார். அவரோடு புறப்பட்டு செல்லுகின்றார். அந்த யயீர் என்ற ஜபக்கூட தலைவருடைய வீட்டிற்கு செல்லுகிறார். அந்த சிறுமியை கையை பிடித்து எழுப்பி விடுவதை நாம் பார்க்கிறோம். சிறுமியை எழுந்தரு என்று சொல்லி அந்த சிறுமிக்கு உயிர் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி இயேசு இந்த பரிசேயர்கள், மற்ற யூத மக்கள், அவருக்கு அழைப்பு கொடுத்த மக்கள், இவர்கள் வீட்டிற்கு மட்டும் செல்லவில்லை. பொதுவாக பரிசேயர்கள் எல்லோருமே இயேசுவுக்கு எதிரிகள் என்று நாம் சொல்ல முடியாது. அவர்களும் இயேசுவுக்கு உதவுகின்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு பரிசேயன் சீமோன், அவரும் இயேசுவை தன்னுடைய வீட்டிற்கு விருந்துக்கு வரும்படி அழைக்கின்றார். அந்த வீட்டிற்கும் இயேசு செல்கிறார். அங்குதான் மதலேன் மரியாள் என்ற அந்த பெண், பாவியாகிய பெண், தனது பாவத்தை அறிக்கையிடுகின்ற விதமாக இயேசுவின் காலிலே கண்ணீர் பொழிந்து கூந்தலால் துடைத்து அதை முத்தமிட்டு பரிமள தைலத்தினால் தடவி அவரை தனது மரியாதை அவருக்கு செலுத்துவதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் காட்டிய அன்பு பெரிது. எனவே அவள் செய்த பாவங்கள் பல மன்னிக்கப்பட்டன என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக இயேசு எந்தெந்த குடும்பங்களெல்லாம் அவரை அழைத்தார்களோ அங்கெல்லாம் இயேசு செல்வதை நாம் பார்க்கிறோம். அதே போன்றுதான் நம்முடைய குடும்பங்கள் நாம் அவரை அழைக்கின்ற போது நமது குடும்பத்திற்கும் இயேசு எப்பொழுதும் வர காத்திருக்கின்றார். பெத்தானியா நகரிலே மார்த்தா, மரியா, லாசர் அந்த குடும்பத்திற்கு இயேசு செல்வதை நாம் பார்க்கிறோம். தனக்கு ஓய்வெடுக்கின்ற ஒரு இடமாக, தனது பணியிலே களைப்புற்றிருக்கின்ற போது ஓய்வெடுக்கின்ற ஒரு இடமாக ஜெருசலேமிற்கு போகின்ற வழியில் இருக்கின்ற அந்த பெத்தானியா அந்த வீட்டிலே லாசர், மார்த்தா, மரியா உற்ற நண்பர்களாக இருந்த அவர்களது வீட்டிற்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். அவர்களோடு உரையாடுவதை நாம் பார்க்கிறோம். அவர்களோடு உண்ணுவதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக இயேசு குடும்பங்கள் மட்டில் தனிப்பட்ட அன்பு கொண்ட ஒருவராக, அப்படி குடும்பங்களுக்கு செல்கின்ற போது அவர்களது குறைகள் அனைத்தையும் நீக்கி அங்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் தருகின்ற ஒருவராக நற்செய்தியிலே இயேசு காட்டப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று சக்கேயு தலைமை ஆயக்காரன், பெரிய பணக்காரன், ஆனால் உள்ளத்திலே மகிழ்ச்சி இல்லை. இயேசுவை எப்படியாவது பார்க்க வேண்டும், தன் உள்ளத்தில் இல்லாத மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு அவரால் மட்டும்தான் முடியும் என்று நினைத்த அவன் இயேசுவை பார்ப்பதற்கு வழி தேடுகிறான். இயேசு வர இருக்கின்ற வழியிலே ஓடி போய் ஒரு மரத்தில் ஏறிக்கொள்கிறான். இயேசு அங்கு வருகின்றார். சக்கேயுவே, இறங்கி வா, இன்று உன்னுடைய வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அவன் பெரும் மகிழ்ச்சியுற்று இயேசுவை தன் இல்லத்திற்கு அழைத்து செல்கிறான். அங்கு இயேசு சொல்லுகின்ற வார்த்தைகள், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. சக்கேயு தனது குற்றங்களை ஏற்று அதற்காக வருந்துகின்ற விதமாக, நான் யாரையாவது ஏமாற்றி எதையாவது கவர்ந்திருந்தால் பாதியை கொடுத்து விடுகிறேன், என் சொத்தில் நாலில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு தருகிறேன் என்று தனது மாற்றத்தை, உள்ளத்திலே ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தை இயேசுவின் வருகை அந்த குடும்பத்திற்கு சென்ற காரணத்தினால் அவர் உள்ளத்தில் எத்தகைய மாற்றம் இயேசுவை ஏற்றுக்கொண்டதனால் தன் இல்லத்திற்கு அவரை வரவேற்றதால் அவர் எத்தகைய மாற்றத்தை அந்த குடும்பத்திலே கொண்டு வருகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இவரும் அபிரகாமின் மகன்தான், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அங்கு மகிழ்ச்சியை அவருக்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம்.
இயேசுவின் திருஹൃதய விழாவை கொண்டாடும் இந்த நாளிலே நம்முடைய குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பத்தையும் அதே இயேசு அந்த குடும்பங்களையெல்லாம் எப்படி அன்பு செய்தாரோ அப்படி நம்முடைய குடும்பங்களையும் அன்பு செய்கிறார். அவர் பிறந்ததே ஒரு குடும்பத்தில், 30 ஆண்டுகள் வாழ்ந்ததும் ஒரு குடும்பத்தில். இப்படி பல குடும்பங்களுக்கு சென்று அங்கு எல்லோருக்கும் அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அங்குள்ள குறைகளை எல்லாம் நீக்கி நிறைவை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, அவர்களோடு உரையாடி அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்தாரோ அதே இயேசு நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஆனால் அவரை நாம் வரவேற்க வேண்டும். எப்படி அவரை வரவேற்பது? அவரது திருஹൃதய படத்தை நமது குடும்பத்தில் ஸ்தாபகம் செய்கின்ற போது அரியணை ஏற்றி நீர்தான் இந்த இல்லத்தின் அரசர் என்று அவருக்கு நமது இல்லத்தில் இடம் தருகின்ற போது ஒவ்வொரு நாளும் அந்த குடும்பங்களை ஆசீர்வதித்தது போல நம்முடைய குடும்பங்களையும் அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்பதில் நாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ளலாம். இதைத்தான் நற்செய்தி நமக்கு சொல்லுகின்றது. இன்று நாம் கேட்டு கொண்டாடுகின்ற இந்த விழா இந்த உண்மையைத்தான் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. எனவே நமது குடும்பங்களில் அவரை வரவேற்போம். அவர்தான் நமது குடும்பத்தின் தலைவராக, அரசராக, நம்மை வழி நடத்துகின்ற இறைவனாக நமது குடும்பத்தில் அவரை அரியணை ஏற்றி நமது குடும்பங்களை அவரிடம் அர்ப்பணித்து ஒப்படைத்து அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து வழி நடத்தும்படி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம்.